Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
இந்த வீடியோவை ஒரு செட் ஆஃப் பீப்புள் பார்க்குறாங்க இல்லைங்களா, இவங்க எல்லாரும் எப்பேற்பட்டவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வேலையெல்லாம் ஆஃபீஸில் யாரால செய் இந்த வேலையில செய்யவே முடியாதுங்கிற வேலையை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க கிட்ட தான் கொடுப்பாங்க. நீ செய் இந்த வேலையை. இந்த ஹஸ்பண்டு கிட்ட வேற ஒருத்தி வாக்கப்பட்டா மூணே மாசத்துல ஓடிடுவா, நானுங்கிறங்காட்டி இருக்கிறேன் அப்படின்னு ஒரு லேடி சொல்றாங்க இல்லையா, அவங்க தான் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க. இதே ஆப்போசிட் ஜெண்டருக்கும் போட்டுங்க, நானுங்கிறங்காட்டி இவளோட இருக்கிறேன், வேற ஒருத்தனா இருந்தால் ஓடி போயிருப்பான் மூணா நாள் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் இந்த வீடியோவே பார்த்துட்டு இருப்பீங்க. நான் வாங்கின வரமும் இதே மாதிரி தான். அதாவது எங்கள் ஆஃபீஸ்லையுமே கஷ்டமான வேலையை செலக்ட் பண்ணி அசோக் இதை நீ செஞ்சிரு அப்படின்னு தான் கொடுப்பாங்க. இப்படியே கஷ்டமான வேலையெல்லாம் தூக்கி என் தலையில போட்டால் ஓபி அடிக்கிறவன் ஓபி அடிச்சுட்டே தான் இருக்கான், நான் கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா இதுதான் கர்மா. என்ன இப்போ பிடிச்சி என்ன ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா, இவங்க அத்தனை பேரும் இப்படி தான் இருப்போம். இந்த வீடியோவுக்கு கீழே இவங்க கமெண்ட் பண்ணுவாங்க பாருங்க, சத்தியமா ஆமாங்க ஐயா கஷ்டமான வேலையை தான் என்ன தான் எனக்கு தான் கொடுக்குறாங்கன்னு இவன் கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு இவங்களே சாட்சி. ஓப்பன் சேலஞ்சு கொடுக்குறேன், எத்தனை கமெண்ட் உழுகுதுன்னு மட்டும் பாருங்க. அப்படி அப்பேற்பட்ட ஒரு ஆடியன்ஸ் தான் என்னைய ஃபாலோ பண்ணவும் முடியும். லேசி என் பக்கத்துலேயே உட்கார முடியாது. அப்படி ஒரு விதி இந்த பிரபஞ்சத்திலே கிடையாது. சோம்பேறிக்கு எனக்கு ஏழாம் பொருத்தம், அவன் செட்டே ஆக மாட்டான், என்னை பார்த்தாலே அவனுக்கு பிடிக்காது.
வணக்கம்.
Kelakiyar siddhar நமோ நமக. வணக்கம்.
இந்த கர்மாவை வந்து நம்ம வந்து கழிக்கணும் அல்லது கர்மாவை வந்து கடந்து போகணும் அப்படின்னா என்ன பண்றது?
இப்போ என்னன்னா, நான் செஞ்ச கர்மா ஒன்று, எங்கள் அப்பா செஞ்ச கர்மா ஒன்று, என்னுடைய தாத்தா செஞ்ச கர்மா ஒன்று. இந்த எல்லா கர்மாவையும் எங்கள் என்னுடைய முன்னோர்கள் செஞ்சதை முன்னோர்கள் பித்ரு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும்போது அவங்கள்ட்ட கழிச்சிடலாம். ரெண்டாவது, இந்த இந்த விலங்கினங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய இந்த மாதிரியான கர்மாக்கள் கழியுன்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. என்னுடைய ஜாதகத்தின் பிரகாரம் வானரங்கள் குரங்குகளுக்கு நான் உணவு கொடுப்பதன் மூலம் என்னுடைய நைன்டி ஃபைவ் கர்மா கழிஞ்சிரும். இதற்காக நான் என் ஊருக்கு பக்கத்தில் பர்கூருங்கிற ஒரு மலை இருக்குது. அந்த மகது மலையில் குரங்குகள் நிறையா இருக்குது. சனிக்கிழமை இதுக்காகவே பிரத்யேகமாக போய் ஒரு நூறு குரங்குகளுக்கு உணவு அளிச்சுட்டு திரும்ப வரேன். அதாவது ஒரு கையை அள்ளி பொரிய கடலில் போட்டு என் கர்மாவை கழிக்கிற அந்த இடத்துல ஒரு மூட்டையே வாங்கி நான் கொட்டிடுறேன். ஏன்னா எனக்கு டைம் இல்லை, எனக்கு பஸ்ஸு வெயிட்டிங்கில் இருக்குது, என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கான பஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. இப்படி ஒவ்வொரு கையாக அள்ளி இறச்சி நான் என்ன இறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மூட்டை மூட்டையாக வாங்கி கொட்டி என் மொத்த கர்மாவையும் கழிச்சிட்ருக்கேன். கழிச்சிட்டேன் அப்படின்னா என்னுடைய ஆர்டராக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் திதி தர்ப்பணம் கரெக்டாக கொடுக்கணும். காகத்துக்கு தினமும் சாதமும் தண்ணியும் வைக்கணும். சூரிய பகவானுக்கும் நீங்கள் தண்ணி வைக்கணும். கருப்பாக இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளுக்கும் நீங்கள் உணவு கொடுக்கணும். கால் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்கணும். குறிப்பாக அதுலேயும் வலது கால் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்கணும். இந்த பாலத்துக்கடியெல்லாம் தங்கி இருக்கிறவங்க அப்படிங்க அந்த மக்களுக்கு நீங்கள் பெட்ஷீட் வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா டவல் வாங்கி கொடுக்கணும். விலங்கு இனங்களுக்கு, அதாவது விலங்கு இனங்கள்லேயே பாலூட்டக்கூடிய விலங்கினங்களாக தேர்வு செஞ்சு அதுங்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்கணும்.
பசு மாட்டுக்கு நீங்கள் அகத்திக்கீரை கொடுக்கணும். அமாவாசை நாட்களில் நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது. பொதுவாகவே ஆறு மணிக்கு மேலே நீங்கள் மாமிசம் சாப்பிட்றத தவிர்த்திடணும். உங்களுக்கு மனசு பக்குவப்பட்டுருச்சு அப்படின்னா எந்த ஒரு ஆக்ஷனையும் இந்த மூளைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது. இந்த ஹார்மோன் ரைஸ் ஆகிறது எதையுமே இந்த மூளைக்கு எந்த ஒரு உறவையும் இல்லை, இவங்க இல்லைன்னா நான் இந்த பூமியில் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு எந்த உறவையும் உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரக்கூடாது. எல்லாரும் ஒரு காலத்தில் நிச்சயமாக இவங்க போவாங்க நம்மளை விட்டுட்டு அப்படிங்கிற அந்த பக்குவ நிலைக்கு வந்துடணும். எல்லாத்துக்கிட்டையும் ஒரு டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் உறவை மெயின்டைன் பண்ணணும். அது என் பையனாக இருந்தாலும் அப்படிதான், என் மனைவியாக இருந்தாலும் அப்படிதான். இந்த நிலைக்கு வரணும். அதே மாதிரி அவங்க போயிட்டாங்கனாலும் இவங்க போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழக்கூடாது. அப்படி இருக்கிறீங்க, இப்படி அழுகுறீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் அவங்கள மீண்டும் பிடிச்சி இழுக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். போகிறவங்களை பிடிச்சி இழுக்கிறீங்க, இதுவும் ஒரு பாவம், இதுவும் செய்யக்கூடாது. அப்பாடி இந்த பூமியை விட்டு அவங்க போயிட்டாங்க, அவங்க மேலோகத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு தான் இவங்க இந்த பூமிக்கே வந்தாங்க. இந்த பூமியில நான் இந்த பிறப்பை எடுத்ததே இங்கே வாழணும்னு இல்லை, இந்த கர்மாவை தொலைச்சிட்டு அந்த லோகத்தில் போய் நான் நிம்மதியாக இருக்கிறதுக்கு தான் இங்கே வந்தேன். எல்லாம் இங்கே இருக்கிற இன்ப துன்ப சிற்றின்பங்களுக்கு ஆசைப்பட்டு இங்கேயே நிரந்தரமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அதனால தான் நான் ஆயிரம் வருஷம் வாழணும்னுலாம் மக்களுக்கு ஆசை வருது. It's absolutely wrong. இங்கே நீ வாழ்கிறதுக்கு வரவே இல்லை. இது வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கப்பட்ட ஏரியா. இங்கே இருந்து எப்படி எஸ்கேப் ஆகி அங்கே போகலாங்கிறதம்னா அங்கே தான் நித்தியமான வாழ்க்கை, அங்கே தான் இந்த மறுமைக்கு தான் நிச்சயம். இந்த வாழ்க்கை ஒரு அனித்தியமான வாழ்க்கை. இதை மட்டும் புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் எல்லாமே இங்கே கொடுக்கக்கூடிய இன்பங்கள் சிற்றின்பம் தான், இது நித்தியமானவே அல்ல அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா இது மேலே எதுவுமே உங்களுக்கு பற்றற்ற நிலை வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் மோட்சம் அடைஞ்சிடலாம். எல்லாத்துக்கும் மீண்டும் ஆரிஜின் அங்கே தான். நம்மளோட ஒரே நோக்கம் மோட்சம் அடையணும். இதை எல்லார் மக்களுக்கும் நீங்கள் உட்புகுத்திட்டீங்க அப்படின்னா கலியுகமே வராது. இது க தேவலோகமாக தேவ உலகமாக அந்த யுகமாகவே இது மாறிடும்.
அதாவது பற்று பற்று பற்றற்ற ஒன்றை பற்று அப்படின்ற வாசகம் வந்து அடிக்கடி நான் ஒரு முருகன் கோவில் போவேன். அந்த முருகன் கோவில் எழுதப்பட்டுட்டு இருக்கும். அது அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். அந்த கோவில்ல இருக்கிறவங்களே கேட்கும்போது இது ஒரு மிகப்பெரிய சூட்சுமம். அந்த சூட்சுமத்தோட அர்த்தம் தெரிஞ்சாலே வாழ்க்கையோட அடுத்த க தளத்துக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதனுடைய சில சில விஷயங்கள் இப்போ நீங்க சொல்றப்போ நிறைய இடத்துல அதை புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கு. இப்போ நம்ம karma அப்படிங்கிறதுல இருந்து நம்ம விலகி வரோம், கர்மாவை கழிக்கிறோம் அப்படிங்கிறது கடந்து நம்ம எல்லாத்துலயும் ஒரு பற்றற்ற நிலையை வந்துட்டோம் அப்படின்னாலும் அதை கடந்து நம்ம க யார் ஒருவர்கிட்ட சரணாகதி அடையிற ஒரு ஒரு நிலைக்கு நம்ம அடுத்த கட்டம் அப்படிங்கிறது அந்த மாதிரி தான் இருக்கு. இந்த சரணாகதி அடையிறது அப்படிங்கிறது என்ன, யாரிடம் சரணாகதி அடையணும்?
இந்த சரணாகதி அப்படின்னு என்னன்னா, என் தண்டனை இன்னொருத்தங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு பேர் தான் சரணாகதி. இப்போ எனக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து இன்னொருத்தர்கிட்ட அந்த அந்த வார்த்தையை என்னால் தாங்க முடியல, அந்த தண்டனையை என்னால் ஏற்றுக்க முடியாது, எனக்கு பதிலாக நீ உள்ளே போறியா அப்படின்னு கேட்குறதுக்கு தான் சமானம். அவங்களும் நீ விலகிக்க, அதை என்கிட்ட கொடுத்துரு, ஓகேயா, நீ நீ என் இடத்துக்கு வந்துரு, நான் உன் இடத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் இப்போ கடவுள் தண்டனை அனுபவிக்கல, என்கிட்ட இருக்கிற பாவங்களுக்கு நிகராக அவர் புண்ணியங்களை வச்சிருக்கிறாரு, அந்த புண்ணியத்தை எனக்கு கொடுத்துறாரு. இந்த புண்ணியத்தில் நீ வச்சுக்க, நீ ஒரு பாவம் வச்சிருந்த இல்லையா, அதெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவத்தை அவர் வாங்கிட்டார். இப்போ தான் நான் சரணாகதியை அடைஞ்சிட்டேன். இதை கனெக்ட் ஆகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் பிளட்டு டொனேட் பண்ணுற மாதிரி தான். நான் பி பாசிட்டிவ், இதே மாதிரி ஒரு பி பாசிட்டிவ் எனக்கு கிடைச்சா மட்டும்தான் நான் சரணாகதியை அடைய முடியும். எனக்கு எந்த தெய்வம் சரணாகதி கொடுக்குதுங்கிறத நான் தான் கண்டுபிடிக்கணும். எல்லா தெய்வமும் எனக்கு பதிலாக சரணாகதி அடையவே முடியாது. அவர் ஏ பாசிட்டிவ் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. திருப்பி இப்படி ஒரு பி பாசிட்டிவ் தெய்வத்தை நான் திரும்ப தேடணும். எனக்கு பதிலாக எனக்கு அதே மாதிரி என்னைய காப்பாற்றக்கூடிய சக்தி அந்த தெய்வத்துக்கிட்ட இருக்கணும். முதல்ல இருந்துச்சு அப்படின்னா தான் அவருமே என் பாவத்தை அவரும் ரிசீவ் பண்ணிக்கிட்டு அவர் புண்ணியத்தை எனக்கு ரெட் கொடுத்து என்னைய மோட்சத்துக்கு அனுப்புவார். இதுலேயுமே அழிக்கக்கூடிய தெய்வம் சிவன். ஓகேங்களா? நீங்கள் சிவன் கிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு ஒரு உயிரை ஜெனிப்பிச்சு கொடுன்னு கேட்டிங்கன்னா அந்த டேபிள் ஆளுது, அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்கான் பார்த்தியா பிரம்மான்னு, அந்த டேபிளில் போய் கேளு, உயிரை கொடுக்கறதெல்லாம் அவர் தான் செல்வார் அப்படின்னு சொல்லிட்டு கை கட்டிடுவார். ஏன் இதை சிவன் செய்யலை? சிவன் கிட்ட சக்தி இருக்கு இல்லையா? அப்போ ஒரு உயிரை நான் கேட்குற உயிரை அவர் ஜெனிப்பிச்சு கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஏன் அவர் ஜெனிப்பிக்கல அப்படின்னு கேட்டால், ஒரு உயிரை ஜெனிப்பிக்கிறதுங்கிறதுக்கு ஒரு பார்ட் ஆஃப் சக்தி உங்களுக்குள்ள இருக்கணும். உங்ககிட்ட இருந்து உங்களை நான் அழிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் பாவமெல்லாம் என்னாச்சு? நான் உங்களை அழிச்சிடுறேன், அழிக்கிறேன். சயின்ஸ் படி தான் ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒன்றை இன்னொன்னா தான் கன்வெர்ட் பண்ண முடியும். நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சிவன் என்ன பண்ணுறாருன்னா, உங்ககிட்ட இருக்கிற பாவத்துக்கு நிகரான புண்ணியங்களை நான் உங்களுக்கு கொடுத்தேன், நான் உங்களை ரிட்ரை பண்ணிட்டேன். உங்கள் அழிச்சேன் அப்படிங்கிறது உங்கள் பேர் போட்டுக்கோங்க, அவங்கள அழிக்கலை. நீங்கள் வச்சுருந்தீங்க பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் பாவம், அதை அழிச்சேன். அழிச்சிட்டு இப்போ உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் குமரேசன்னு பேர். இறந்துட்டாங்க அப்படின்னா டெட் பாடி, பாடி எப்போ எடுக்கிறீங்க அப்படி தான் கேட்பாங்க. குமரேசனை எப்போ எடுக்கிறீங்கன்னு கேட்க மாட்டாங்க, பாடி எப்போ எடுக்கிறீங்க. அப்போ அந்த ஆன்மான்னு மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த பாவம் போயிருச்சு, அது ஆன்மாவாக மாறிடுச்சு, இந்த ஆன்மா அந்த லோகத்துக்கு போயிருச்சு. இவ்வளோதான் நடக்கும். இதுக்கு பேர் சரணாகதி. இந்த சரணாகதின்னு எப்போ அடையிறாங்கன்னா, இவனால் தாழ முடியாத ஒரு துயரம் இவன்கிட்ட வந்தப்ப, இப்போ இதை உண்மையால் நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த தண்டனை என்னால் ஏற்றுக்க முடியல, யார் ஏற்றுக்கிறீங்களோ ஏற்றுக்குங்க, எனக்கு பதிலாக நீங்கள் தண்டனை அனுபவிச்சுக்கோங்க. ஆனால் இப்படி நம்மளை விடுதலை ஆக்குற தெய்வமும் உண்டு. எல்லாரும் சரணாகதி அடைய முடியாது. சில பேருக்கு இந்த சரணாகதி கிட்டும், சில பேருக்கு கிட்டாது. அவங்களாம் நீங்கள் பி பாசிட்டிவ், உங்கள் கடவுள் ஓ பாசிட்டிவ்னு நினச்சிக்கோங்க, கொடுக்க முடியாது.
இப்போ நம்ம சாதாரணமா நம்ம சரணாகதி அடையக்கூடிய கடவுள் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கான ஏதாவது ஒரு சூட்சுமம் சொல்லுங்க.
நீங்கள் கூப்பிடாமையே அந்த தெய்வம் உங்களைய கண்ணு முன்னாடி வந்து நிற்கும்.
ஓகேங்களா? நான் இப்போ முருகன் கோவிலுக்கு நான் நான் போனது முருகனை வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சிவனடியார் உட்காந்துருப்பார். இதுவே முரண்பாடான செயல். சாமி நான் உங்களை பார்க்கவே வரல, அவர் முருகன் கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கலான்னு போயிட்டு இருக்கிறேன். அவர் சொ அந்த சிவனடியார் சொல்லுவார், இதை நீ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இங்கே நீ பண்ணியிருக்கலாம், பட் இப்போயே நீ ஒன் இயர் லேட்டாக தான் வர, பரவாயில்ல, இதை நீ போய் பண்ணு, இதை பண்ணுன்னா உனக்கு இந்த காரியம் வந்து சக்ஸஸாக முடியும்னு சொல்லிட்டு நான் இன்னும் முருகனையே பார்க்கல, இவரே டைவர்ட் போட்டு என்னை அனுப்பிச்சி விட்றாரு. எனக்கு நான் வந்த நோக்கம் புரிஞ்சிருச்சு. இப்போ இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் எதுக்காக போகிறேங்கிறத என்னுடைய அந்த டோனராக இருக்கக்கூடிய கடவுள் புரிஞ்சுக்கிட்டார். இவன் இதுக்காக தான் போகிறான், தப்பான இடத்துக்கு போய் கேட்டுட்டு இருக்கிறான், அவனை அங்கே டைவர்ட் போட்டு விட்டு அவனை திருப்பி என்கிட்ட அனுப்புங்க அப்படிம்பாரு. திருப்பி உங்களுக்கான இப்போ நீங்கள் கூப்பிடாம அங்கே ஒரு சிவனடியாரை ஏற்படுத்தினது சிவன். இதை மாதிரி எல்லா ஆல்டர்னேட் ப்ராசஸையுமே கடவுள் செய்வான். செஞ்சு உங்களை டைவர்ட் பண்ணி விட்டு திரும்ப நல்வழிப்படுத்துவான். இப்போ நீங்கள் வந்தீங்க பார்த்தீங்களா, யூட்டன் போட்டு இந்த திரும்பி வர பாதை தான் கரெக்டான பாதை. இதில் நீங்கள் ரிட்டன் வரும்போது எல்லாமே இந்த செயல் எப்படி யாரை வச்சு நடத்தினா இதெல்லாமே நடக்குமோ அந்த ஆளுங்களை எல்லாமே அந்த வழியில் வழி நடுங்கும் கடையில் உட்கார வச்சுருப்பான். நீங்கள் ஒவ்வொருத்தங்களே பார்த்து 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 உங்கள் கர்மாவை கழித்து கடைசியாக நீங்கள் டார்கெட்டை ரீச் பண்ணிடுவீங்க. இந்த செயல்முறையை நிச்சயமாக கடவுள் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். இதுதான் சூட்சுமம். அந்த பேர் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் கூப்பிடாமே அந்த பாட்டு உங்கள் காது வழியாக கேட்கும். எப்படியாவது அந்த பேர் உங்களை ஞாபகப்படுத்திடும். என்ன சம்மந்தம் இல்லாமல் இந்த பேர் என்ன என் லைஃப்பில் ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குதே, திடீர்னு கேட்குற பேரெல்லாம் முருகன் பேராகவே இருக்கும். காலையில் முருகானந்தம்னு ஒருத்தர் பார்ப்போம், மதியானம் செந்தில்னு ஒருத்தர் பார்ப்போம், அப்புறம் கந்தன் ஒருத்தர் வருவார். அப்போ இது எல்லாமே ஏதோ நம்மளுக்கு சொல்ல வருது அப்படின்னு உங்களோட நம்பர் பார்த்தா கூட எல்லாமே ட்ரிபிள் சிக்ஸ்ன்னு இருக்கலாம். திடீர்னு பார்த்தா இஸ்ரேலோடைய கொடி நீங்கள் பார்க்கலாம். இஸ்ரேலோட கொடியில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் இருக்கும். ஸோ எல்லாமே அன்னைக்கு ஏன் நாம் இஸ்ரேலோடைய கொடியை பார்க்கணும், இது எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம் உண்டு. இந்த காரணம் இப்படி இந்த பிரபஞ்சத்தில் உங்கள் கண்ணு முன்னாடி அதோடைய நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த எல்லா நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் எஸ் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் பாஸ் ஆயிடுவீங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை இக்னோர் கொடுத்தீங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆயிடுவீங்க.
நிச்சயமா. அதாவது நிறைய பேர் இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு அவங்க கூட கனெக்ட் பண்ணிக்க முடியும், அவங்களோட அனுபவங்களோட இதை வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும், நம்மளாலையும் கனெக்ட் பண்ணிக்க முடியுது. கண்டிப்பா வந்து இந்த காணொலி பார்க்குறவங்களுக்கு அது புரியும். அது புரிதலுக்கான ஒரு வழி, இதுதான் வந்து உங்களுக்கான சரணாகதிக்கான வழி அப்படிங்கிறதையும் வந்து நம்ம இந்த இடத்துல சொல்லிக்குவோம்.
இந்த வீடியோவை ஒரு செட் ஆஃப் பீப்புள் பார்க்குறாங்க இல்லைங்களா, இவங்க எல்லாரும் எப்பேற்பட்டவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வேலையெல்லாம் ஆஃபீஸில் யாரால செய் இந்த வேலையில செய்யவே முடியாதுங்கிற வேலையை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க கிட்ட தான் கொடுப்பாங்க. நீ செய் இந்த வேலையை.
அதே மாதிரி இந்த ஹஸ்பண்டு கிட்ட வேற ஒருத்தி வாக்கப்பட்டா மூணே மாசத்துல ஓடிடுவா, நானுங்கிறங்காட்டி இருக்கிறேன் அப்படின்னு ஒரு லேடி சொல்றாங்க இல்லையா, அவங்க தான் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க. இதே ஆப்போசிட் ஜெண்டருக்கும் போட்டுங்க, நானுங்கிறங்காட்டி இவளோட இருக்கிறேன், வேற ஒருத்தனா இருந்தா ஓடி போயிருப்பான் மூணா நாள் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் இந்த வீடியோவே பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன் அப்படின்னா நான் வாங்கின வரமும் இதே மாதிரி தான். அதாவது எங்கள் ஆஃபீஸ்லேயுமே கஷ்டமான வேலையை செலக்ட் பண்ணி அசோக் இதை நீ செஞ்சிரு அப்படின்னு தான் கொடுப்பாங்க. நான் ஏன் செய்யணும்னா, இல்லை அவன் செஞ்சால் அதை சொதப்பிடுவான், நீ இந்த வேலையை செஞ்சிரு அப்படிம்பாங்க. எனக்கு கோபம் வரும். இப்படியே கஷ்டமான வேலையெல்லாம் தூக்கி என் தலையில போட்டால் ஓபி அடிக்கிறவன் ஓபி அடிச்சுட்டே தான் இருக்கான், நான் கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா இதுதான் கர்மா. என்ன இப்போ பிடிச்சி என்ன ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா, இவங்க அத்தனை பேரும் இப்படி தான் இருப்பான். இந்த வீடியோவுக்கு கீழே இவங்க கமெண்ட் பண்ணுவாங்க பாருங்க, சத்தியமாக ஆமாங்க ஐயா கஷ்டமான வேலையை தான் என்ன தான் எனக்கு தான் கொடுக்குறாங்கன்னு இவன் கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு இவங்களே சாட்சி. ஓப்பன் சேலஞ்சு கொடுக்குறேன், எத்தனை கமெண்ட் உழுகுதுன்னு மட்டும் பாருங்க. அப்படி அப்பேற்பட்ட ஒரு ஆடியன்ஸ் தான் என்னைய ஃபாலோ பண்ணவும் முடியும். லேசி என் பக்கத்துலேயே உட்கார முடியாது. அப்படி ஒரு விதி இந்த பிரபஞ்சத்திலே கிடையாது. சோம்பேறிக்கு எனக்கு ஏழாம் பொருத்தம், அவன் செட்டே ஆக மாட்டான், என்னை பார்த்தாலே அவனுக்கு பிடிக்காது.
நிச்சயமா. அதாவது நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் அப்படிங்கிறது வந்து இந்த காணொளி நெ- நெடுகவே அது நிறைய இடங்கள்ல வந்து நம்ம பேசியிருந்தோம், சொல்லியிருந்தோம். நிறைய புரிதல்கள், நிறைய உணர்வுகள். நான் முதல் உங்களோட உங்களை உங்களை வந்து நேர்காணல் பண்றப்போ இருந்த ஒரு கொஞ்சம் அறிவோ ஒரு ஞானத்தோட ஒரு ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இப்போ கொஞ்சம் வ- கொஞ்சம் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் நிறைய பேர் கூட பேசுறோம், பழகுறோம். அதாவது நிறைய பேரோட நேர்காணல் உட்கார்றதால அவங்க கிட்ட இருந்த அந்த நெல்லு கரைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி மாதிரி நமக்கு கொஞ்சம் வந்து சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது என்னாலையும் உணர்ந்துக்க முடியுது. ஏன்னா பல இடங்கள்ல வந்து சில விஷயங்களை வந்து கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுது. இந்த நேர்காணலை பார்க்குறவங்க நிச்சயமாவே வந்து ஏதோ ஒரு வகையில அவங்களுடைய வாழ்க்கையோட அடுத்த தளத்துக்கு, அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வழிவகைகளை அவங்களே அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்றபடி செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையும் அஹ், இந்த இடத்துல வந்து நம்ம விதைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்புறோம். எல்லாமே நம்ம கருவிகள் தான். இந்த கருவிகளான சில வேலைகளை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி சார்.
நன்றி. kelakiyar siddhar நமோ நமக.
Taste Daily. Taste the Daily.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.